ஒரு மாமர நிழல் ஓரம் திருமாமணல் உருவாகி உமை அணைக்க அருளளிக்கும் ஏகம்பனே. ஒரு மாமர நிழல் ஓரம் திருமாமணல் உருவாகி உமை அணைக்க அருளளிக்கும் ஏகம்பனே. ஓரைந்து முகமுடனே மூவைந்து விழியுடனே ஓங்கி நின்று தாங்குகின்ற காமபீட்டனே.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி பூசணிக்காய் தயிர் பச்சடி வைக்க போகிறேன். இதுக்கு இப்படி வாழைத்தண்டு மாதிரி நறுக்கி குக்கரில் ஒரு கால் பண்ணி தண்ணி ஊற்றி, ரொம்ப ஊற்றாது, அதுவே தண்ணி விட்டுக்கிட்டு வரும். புழிஞ்சு தான் வச்சேன் பாருங்கள் எவ்வளோ தண்ணி. ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பெருசாக, சின்னமாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி, எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 2 வரமிளகா, கொஞ்சம் கடுகு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். அது பொரியட்டும். அரை ஸ்பூன் கடுகு கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு வச்சுருக்கேன். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்குவோம். தயிர் பச்சடி சூப்பராக இருக்கும். பூசணிக்காய் ரொம்ப நல்லதில்லை, நீர் சத்து இல்லை காய். கடுகு வெடிக்கட்டும். இந்த பருப்பெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போடணும், இந்த வேகட்டும். இந்த பருப்பு செவந்தோடனே ஜீரகம் போடணும். கொஞ்சம் கருவேப்பிலை, ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்குவோம். தயிர் பச்சடிக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட. இது நல்லா வேகட்டும். இதுக்கு பெருங்காயம் போட்டுக்குவோம். செவந்துருச்சு. பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்குவோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளியும் போட்டுக்கிட்டேன். இதுக்கு வேணுங்கிற கொஞ்சம் தான் இருக்குது பூசணிக்காய், பாதி தான் வச்சேன், இப்போ அரைக்கிட்டு. அதுக்கு வேணுங்கிற உப்பு அளவாக கொஞ்சமாக போட்டுக்கலாம். தூள் உப்பு தான் போடணும். இந்த தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு அளவாக, ரொம்ப வதங்க வேண்டாம், கலராக போதும். நான் வேக வைக்கையில் உப்பு போடலாம். இந்த வெங்காயம் தக்காளி இந்த காய்க்கு அளவாக போட்டுக்கிறேன். கொஞ்சம் தான் இருக்காய். இது நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு சாம்பார் எல்லாத்துக்கும் சாப்பிட. சும்மா கூட நீங்கள் சாலட் மாதிரியும் சாப்பிட்லாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கொட்டி தக்காளியும் வதங்கொட்டி அதை போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு தயிரை ஊற்றிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் ஆரோட்டி ஊற்றிக்கலாம் தயிர். வெங்காயம் தக்காளி நல்லா வேகட்டும்.
பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. போதும். இப்போ நான் அந்த பூசணிக்காயை போட்டுக்கிறேன். நிறைய தண்ணி இருந்தால் நீங்கள் இழுத்து குடிச்சிடலாம், அதுக்கு எடுக்க வேண்டாம். ஒரே ஒரு கிண்டு கிண்டிட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். அந்த உப்பு எல்லாம் சாரட்டும். ஆஃப் பண்ணிவிட்டு ஆறொட்டி தயிர் ஊற்றிக்குவோம். போதும், உப்பெல்லாம் சார்ந்துருக்கும். இது சும்மா கிண்டுனாவே சேர்ந்துடும். ஆஃப் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஆறொட்டி தயிர் ஊற்றிட்டு காட்டுறேன். பாருங்கள், தயிர் பச்சடிக்கு தயிரை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆறிடுச்சு, ஆறவும் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா முறிஞ்சாப்பில் போயிடும். ஆறிடுச்சு, இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். பாக்கெட் பால் தான் ஒரே வச்சேன், நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் ஊற்றிக்கிட்டேன். மோர் குழம்பும் வைக்கலாம். பாருங்கள், இதை அப்படியே பரட்டி விட்டுடலாம். பரட்டி விட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்குவோம். போதும். வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம் மேலே. கலர்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி எல்லாம் போட்டிருக்குல்ல, நல்லாயிருக்கும். பச்சை, சிவப்பு, மஞ்சள். சாப்பிட எல்லாம் கலந்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். மேலே பெருசாக விழுந்துருச்சு. பாருங்க, பூசணிக்காய் தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.